இன்னைக்கு என்னம்மா நம்ம வீட்டு ஸ்பெஷல்?
ஆடி கிருத்திகை முருகருக்கு படைக்கிறதுக்காக இன்னைக்கு நம்ம வீட்ல கல்யாண வீட்டு ரவா கேசரி.
ஆமா, இந்த ரவா கேசரி யாருக்கும் தெரியாது. இந்த ஒரு டிஷ் தூக்கிட்டு வந்தியா நீ?
அப்படி இல்லைங்க, ரவா கேசரி வந்து எல்லாருமே பண்ணுவாங்க. அதை பெர்ஃபெக்ட்டா உதிரி உதிரியா ஒட்டாம சூப்பரா பண்ணணும். அதுதான் ட்ரிக்கே.
நான் சொல்ற அளவுல இதே மெத்தட்ல செஞ்சீங்கன்னா கல்யாண வீட்டுல ஹோட்டல் எல்லாம் வாங்கி சாப்பிட்ற டேஸ்ட் அப்படியே இருக்கும். ஒரு கடாயில அரை கப் நெய் சேர்த்துட்டு முந்திரி பருப்பை லைட்டா பொன்னிறமா வறுத்தெடுத்துக்கோங்க. அதே கடாயில ஒரு கப் ரவை சேர்த்துட்டு லோ ஃபிளேம்ல ஒரு 4 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. ரவை நல்லா வறுத்ததும் ஒரு கப் ரவைக்கு 1.5 கப் சர்க்கரையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை முன்னாடியே சேர்த்துட்டா ரவை வேகாதுன்னு சொல்லுவாங்க. இந்த மெத்தட்ல செஞ்சீங்கன்னா கல்யாண வீட்டு கேசரி டேஸ்ட் பெர்ஃபெக்ட்டா கிடைக்கும். ஒரு கப் ரவைக்கு 2.5 கப் தண்ணி கரெக்டா இருக்கும். 2.5 கப் தண்ணியை நல்லா கொதிக்க விட்டு அதுலயே கொஞ்சமா கேசரி பவுடரை சேர்த்து ரவையில ஊத்திடுங்க. ரவை நல்லா வெந்து தண்ணி ட்ரை ஆனதும் 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள், வறுத்து வச்சிருக்க முந்திரியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஃபிளேவருக்காக கொஞ்சமா குங்குமப்பூ சேர்த்திருக்கேன். அது ஆப்ஷனல் தான், வேணா ஸ்கிப் பண்ணிடுங்க. கடைசியா 1/4 கப் ரீஃபைண்ட் ஆயில நல்லா சூடு பண்ணி கேசரியோட சேர்த்து நல்லா கலந்து விட்டு சர்வ் பண்ணீங்கன்னா பர்ஃபெக்டான கல்யாண வீட்டு கேசரி.